இப்பொழுது தமிழ் சினிமா சிக்கலான பாதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த தயாரிப்பாளர்களும் ஒருங்கிணைந்து வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள். அதனால் பாதிக்கப்படுவது சின்ன சின்ன டெக்னீஷியன்களும் பெப்சி தொழிலாளர்கள் தான் என்பதை ஏன் தயாரிப்பாளர்கள் சங்கம் புரிந்து கொள்ள மறுக்கிறது என பல நடிகர்கள் கூறி வருகிறார்கள். இதை பற்றி பிரபல சினிமா தயாரிப்பாளரான தனஞ்செழியன் பல்வேறு விஷயங்களை கூறினார். அதாவது இரண்டு கோடியில் இருந்து இருநூறு கோடி வரை சம்பளம் வாங்கும் நடிகர்கள் தயாரிப்பாளர்களின் நிலைமையை புரிந்து கொள்வதில்லை. ஒரு படத்தில் ஒப்பந்தமாகி நடித்து முடித்த பின்னர் சம்பந்தப்பட்ட தயாரிப்பாளருடன் உட்கார்ந்து பேச வேண்டும். படம் வெற்றியா தோல்வியா, லாபம் எவ்வளவு, நஷ்டம் எவ்வளவு என்பதை கேட்டு தயாரிப்பாளரின் கஷ்டத்தை பங்கு போட்டுக் கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த படம் தோல்வி படமாக அமைந்தால் அந்த நடிகர் அடுத்த படத்தில் நடித்து கொடுக்கிறேன், சம்பளத்தை பற்றி அப்புறம் பேசிக் கொள்ளலாம் என கூறி தயாரிப்பாளருக்கு ஒரு ஆதரவாக இருக்க வேண்டும். ஆனால் நம் நடிகர்கள் படத்தில் நடித்ததோடு சரி, சம்பளம் கையில் கிடைத்து விட்டால் அடுத்த படத்தை நோக்கி சென்று விடுகின்றனர். இயக்குநர்களும் அடுத்த படத்தை எடுக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். மேலும் சில நடிகர்கள் ப்ரமோஷன் பக்கமே வருவது கிடையாது. அதில் ஒரு சில நடிகர்களான சூர்யா, கமல், விக்ரம் இவர்கள் ப்ரமோஷனில் கலந்து கொள்கின்றனர். மற்ற நடிகர்கள் என்ன ஏது என்று கேட்பதே இல்லை. பொதுவாக ஒரு நடிகர் அவர்கள் நடிக்கும் படத்தை தான் சொந்த படமாக எண்ண வேண்டும். அப்படி யாரும் எண்ணுவதும் இல்லை. இதில் பாலிவுட் நடிகர் அக்ஷய் குமாரை பற்றி சொல்ல வேண்டும். நூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்கி கொண்டிருந்த அவர் ஒரு படத்தில் படும் தோல்வியடைந்ததை அடுத்து ஒரு படத்திற்கு முப்பது கோடியாக அவருடைய சம்பளத்தை குறைத்து விட்டார். அந்த படம் ஹிட் ஆனால் லாபத்தை பங்கு போட்டுக் கொள்ளலாம் என்று கூறினார். அப்படி யாரும் நம் தமிழ் சினிமாவில் இல்லையே. அதனால் தான் இந்த முடிவை தயாரிப்பாளர்கள் சங்கம் எடுத்திருக்கிறது. அதுவும் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரை ஏற்கனவே படப்பிடிப்பை ஆரம்பித்த படங்கள் படப்பிடிப்பை நடத்தி கொள்ளலாம். ஆனால் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு புதிதாக படப்பிடிப்பை தொடங்கக்கூடாது. அக்டோபர் மாதத்துக்குள் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிடும். இல்லாவிடில் ஒட்டுமொத்த சினிமாவை நிறுத்தி விடுவோம். ஆனால் அந்த நிலைமைக்கு போகக்கூடாது என்று தான் நினைக்கிறேன் என தயாரிப்பாளர் தனஞ்செழியன் கூறியிருக்கிறார்.